ஹாய், இன்றைக்கி வந்து Kala Dheepam cooking சேனலில் என்ன பண்ண போகிறோன்னா, அவலை வச்சு தாங்க ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். பாருங்கள், அதுக்கு அவலை வந்து நல்லா நம்ம தண்ணியில் வந்து கழுவிடணும். ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டேன் நான். கழுவிட்டு நல்லா உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கழுவிட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் அதில் ஊற வச்சு தண்ணியாக பிழிஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா உதிரியாக இருக்கும் நமக்கு. ஈரம்லாம் போன பின்னாடி நம்ம இதை செய்ய ஆரம்பிக்கலாம். இது வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி கூட இருக்குங்க, சூப்பராக இருக்கும். சொல்ல முடியாது, ஃப்ரைட் ரைஸ்ன்னு தான் சொல்லலாம். சூப்பராக இருக்கும். நம்ம வாங்க, அதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிடணும். கண்ணாடி பதத்துக்கெலாம் வதக்கக்கூடாது, நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு அரை குடமிளகாய் எடுத்து வச்சு நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். குடமிளகா வந்து நமக்கு ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெங்காயம் மட்டும் போதும். நல்லா குடமிளகாவையும் வெங்காயத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. எண்ணெயிலே நல்லா குடமிளகா வதங்கட்டும். பாருங்க, இப்போ குடமிளகாவும் வெங்காயமும் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அவலை இதோட சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு சிவப்பு அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவலில் கூட இதை செய்யலாம். டயட்டில் இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் அளவு நான் பாருங்கள் வரமிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், வரமிளகாத்தூள் போட்டதும் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டிருங்க. நம்ம இதில் ஃப்ரைட் ரைஸ் மசாலா கூட சேர்க்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நான் இதோட சேர்க்கறதுக்காக ஒரு 2 முட்டை தனியாக பொரிச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக தனியாக பொரிச்சு வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துட்டு கலந்துடலாம். நீங்கள் ஒன்றா கூட போட்டு வெங்காயத்தோட பொரிச்சிட்டு அவளை சேர்த்துக்கலாம். எனக்கு அந்த வாடை பிடிக்காது, அதுக்காக நான் தனியாக பொரிச்சிட்டு இப்படி சேர்த்துப்பேன். இது நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அந்த ஸ்மெல்லு வராமல் இருக்கும் நமக்கு. நல்லா கலந்து விட்டுறலாம். சிம்மிலேயே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே நிமிஷம் ஆச்சு. நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேணா சேர்த்துக்கோங்க, ஏன்னா நமக்கு வந்து அவல் வந்து வர வரன்னு இருக்கும். அதனால் லைட்டாக நம்ம லாஸ்ட்டாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டோன்னா நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அவல் ஃப்ரைட் ரைஸ் நமக்கு. இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம இதை டின்னருக்கும் சாப்பிட்லாம், இல்லைன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம். சாப்பிட்டு நீங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.